மதுரை கலெக்டர் சங்கீதா கூறியதாவது: மதுரை மாவட்டத்தில் 2024-25-ம் ஆண்டில் ஏழ்மை நிலையில் உள்ள, கணவனை இழந்த, கணவனால் கைவிடப்பட்ட மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு தலா 40 எண்ணிக்கையில் நாட்டுக்கோழி குஞ்சுகள் 50% மானியத்தில் வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் ஊராட்சி ஒன்றிய அளவில் தலா 100 பயனாளிகள் வீதம் மொத்தம் 1300 பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் பயனாளிகள் ஏழை பெண்ணாக இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். வசிக்கும் கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராகவும் கோழி வளர்ப்பில் ஆர்வம் கொண்டவராகவும் இருக்க வேண்டும். பயனாளி 3200 ரூபாய் செலுத்தி நாட்டுக்கோழி குஞ்சுகளை கொள்முதல் செய்ய வேண்டும். சுயசான்று வழங்கிய ரசீது சமர்ப்பிக்கப்பட்டவுடன் 50% மானியம் பயனாளியின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட சுய உதவிக்குழுக்களை சேர்ந்த பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இலவச கறவை மாடு, ஆடு திட்டம் அல்லது கோழிப்பண்ணை திட்டங்களில் பயனடைந்திருக்க கூடாது. மொத்தம் பயனாளிகளில் 30% பேர் SC, ST பிரிவினை சேர்ந்தவர்கள் தேர்வு செய்யப்படுவர். இத்திட்டத்தில் பயனடைய விருப்பமுள்ளவர்கள் அருகில் உள்ள அரசு கால்நடை உதவி மருத்துவரை அணுகி உரிய ஆவணங்களுடன் அக்டோபர் 22ஆம் தேதிக்குள் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என குறிப்பிட்டுள்ளார்.